வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சீரிஸ் லேம்பு, அதாவது ஒரு ஃபேனோ இல்லை ஒரு ஒயரோ கண்டினியூட்டி பார்க்கறதுக்காக சீரிஸ் லேம்பு செட் பண்ணுவோம். அது எப்படி நம்ம வந்து செய்யறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன வாங்கியிருக்கேன்னா, ஒரு 5 பின் சாக்கெட் ஒன்று, ஒரு சுவிட்சு, ஒரு பேபி ஹோல்ட்ரு ஒன்று, ஐலம் ஷீட்டு கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் நம்ம எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா பேபி ஹோல்டரை மாட்டலாம். பேபி ஹோல்டரை மாட்டுறதுக்கு முன்னாடி இந்த உங்கள் சுவிட்சு போர்டில் 2 ஒயர் இருக்குது. இந்த கருப்பு கலர் ஒயரை வந்து நான் வந்து நியூட்ரலாக நினச்சிக்கிறேன். நியூட்ரலாக நினச்சிக்கிட்டு இப்போ இதில் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஹோல்டரில் வர மாதிரி இப்போ பாருங்கள், பேபி ஹோல்டரோட ஒரு பாட்டத்தில் ஒரு பக்கம் இதை நம்ம இப்போ ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு பக்கம் ஹோல்டரோட இன்னொரு பக்கத்தை வந்து இந்த க்ரீன் கலர் ஒயர் இங்கே பாருங்கள், இந்த பிளாக் கலர் ஒயரை முடிச்சிட்டேன். க்ரீன் கலர் ஒயரை இதில் நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு பக்கம் வந்து ஒரு பக்கத்தை வந்து பிளாக் கலர் ஒயரு, இன்னொரு பக்கம் வந்து இந்த க்ரீன் கலர் ஒயரை முடிச்சாச்சு. இப்போ நம்ம அந்த ஹோல்டரை இப்போ வந்து இதை நம்ம வந்து முடிக்கலாம். இப்போ முடிக்கலாம். இப்போ நார்மலாக எப்பயும் கொடுக்குற மாதிரி ஹோல்டரில் வந்து இதில் ஒரு ஒயரு, இந்த பக்கம் ஒரு ஒயரை வந்து முடிச்சாச்சு. இப்போ இதில் இந்த 5 பின் சாக்கெட்டையும் சுவிட்சையும் ஃபிட் பண்ணிக்கலாம். அதில் நம்ம இப்போ நம்ம அந்த ஒரு சுவிட்சு ஒரு 5 பின் சாக்கெட்டை ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மெயின் ஒயர் இருக்குது பாருங்க, இது வந்து சுவிட்சோட அடிப்பக்கம், அதாவது சுவிட்சோட அடிப்பக்கம் வந்து இது மேலே வருது பாருங்க, இதுதான் அடிப்பக்கம். இந்த 2 ஒயரில் ஒரு ஒயரை வந்து இதில் சுவிட்சோட அடிப்பக்கத்தில் நம்ம கொடுத்துக்கலாம். சுவிட்சோட அடிப்பக்கத்தில் கொடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோம், அடுத்தது இதுலேருந்து இந்த சுவிட்சிலேருந்து வர ஒரு இதை இந்த சாக்கெட்டோட ஒரு பக்கம் நான் வந்து இப்போ நம்ம கொடுத்துக்கலாம். சாக்கெட்டோட ஒரு பக்கம் வந்து இப்போ கொடுத்துடணும் அந்த சைடு. இதில் பாருங்கள், எல்லுன்னு இருக்கும், எல்லுன்னு இருக்கும், அந்த பக்கம் கொடுத்துக்கலாம். இந்த எல்லுன்னு இருக்க ஒரு சைடாக பார்த்து ரெண்டையும் கொடுத்துக்கலாம். இப்போ அதேமாரி இந்த சைடு எல்லுன்னு இருக்கு பாருங்கள், அது லைனுன்னு அர்த்தம். எல்லுன்னா இந்த பக்கம் கொடுத்துக்கலாம்.
கொடுத்தாச்சு. இப்போ இந்த க்ரீன் கலர் ஒயரு பார்த்தீங்களா, க்ரீன் கலர் ஒயரை இந்த எண்ணுன்னு இருக்க அந்த பக்கம் கொடுத்துட்றோம். ரெண்டையும் முடிச்சிக்கலாம். அதை நல்லா பிசுறு இல்லாமல் நல்லா முறுக்கி கொடுத்தோம்னா பக்கத்தில் இருக்க டெர்மினல் வந்து இடிக்காம அளவுக்கு கொடுக்கணும். அதை பாருங்க, கொடுத்துட்டு அடுத்த பக்கம் இருக்கிற எண்ணெயில் இந்த இதை கொடுத்துடணும். இந்த சைடு கொடுத்துட்டோம். இப்போ இன்னொரு டைம் பாருங்கள், இது வந்து மெயின் ஒயரு. மெயின் ஒயரை சுவிட்சில் கொடுத்துட்டு சுவிட்சிலேருந்து வரத்த சாக்கெட்டில் வந்து 5 பின் சாக்கெட்டில் இருக்கிற எல்லுன்னு இருக்கிற ஒரு பக்கத்தில் ஒரு பக்கம் முடிச்சாச்சு. அடுத்தது ஹோல்டர்லேருந்து வர ஒயரை என்னன்னு வர ஒரு சைடாக கொடுத்தாச்சு. இப்போ வந்து நமக்கு வந்து சீரிஸ் போர்டு இப்போ வந்து ரெடி ஆச்சு. இதில் வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ இன்னும் ஒரு 2 ஒயர் எடுத்துக்கிறேன். இது 2 பின் டாப்பில் செட் பண்ணிக்கணும் நம்ம. இப்போ நம்ம செக் பண்ணுறதுக்கு ஒரு இங்கே பாருங்கள், 2 பின் டாப்பில் 2 லீடு ஒயரு வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதெல்லாம் பல்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான் சீரிஸ் போர்டு. இது வந்து திருப்பிக்கலாம். திருப்பி வச்சுட்டு இது பல்பை போட்டுட்டு ஃபஸ்ட்டு கண்டினியூட்டி காட்டுதா அப்படின்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம், வேலை செய்யுதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஃபேனு, ஒரு சீலிங் ஃபேனை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதில் இப்போ நம்ம சீரிஸ் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் வந்து 200 வாட்ஸ் பல்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு செக் பண்ணுறது சரியாக இருக்கும். இதில் என்கிட்ட இல்லைங்கிறதால இப்போ நான் வந்து 60 வாட்ஸ் பல்பு நான் வந்து இதில் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம போட்ட சீரிஸ் போர்டு வந்து வேலை செய்யுதான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் இப்போ நான் சொருகிக்கிறேன். சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, இப்போ ஆன் பண்ணிக்கிறேன். பாருங்கள், சீரிஸ் போர்டு வேலை செய்யுது. இப்போ நம்ம வந்து இதில் ஒரு சீலிங் ஃபேனை, பழைய சீலிங் ஃபேனை எப்படி Coil கண்டினியூட்டி பார்க்குறது அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இப்போ ஒரு சீலிங் ஃபேனு, பழைய சீலிங் ஃபேன் இருக்குது. இதில் நம்ம இப்போ அந்த கண்டினியூட்டி எப்படி பார்க்குறதுன்னு இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டெர்மினல் வேலை செய்யுதான்னு செக் பண்ணுறோம். எரியுது. அடுத்தது இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது லீடு ஒயரு, பார்த்தா தெரியும்.
இப்போ நம்ம இந்த சீலிங் ஃபேனை செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த கருப்பு ஒயருக்கும் இந்த எல்லோ ஒயருக்கும் கண்டினியூட்டி வரல. இப்போ இந்த காமன்லேருந்து கொடுத்து பார்க்கலாம். சுவிட்சை ஃபஸ்ட்டு போட்டுக்குவோம். சுவிட்சு போடாமல் இருக்குது. அங்கே பாருங்கள், கண்டினியூட்டி பாருங்கள், டிம்மாக வருது பாருங்கள். இப்போ அந்த Coil நல்லாயிருக்கு, ஒரு சைடு Coil நல்லாயிருக்கு, ஒரு சைடு இந்த கருப்பு கலர் லீடு கண்டினியூட்டி காட்டல. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் செக் பண்ணணும். நீங்கள் பாருங்கள், தனியாக இது பண்ணும்போது பல்பு வந்து பிரைட்டாக எரியுது. அதே நம்ம வந்து கண்டினியூட்டி செக் பண்ணுறோம். இந்த காயிலுக்கு வந்து கொஞ்சம் ரெசிஸ்டன்ஸ் இருந்தாலும் கொஞ்சம் டிம்மாக ஆயிடுது. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் சீரிஸ் போர்டு செக் பண்ணணும். சீரிஸ் போர்டில் நம்ம வந்து சீலிங் ஃபேனையும் இப்படி தான் செக் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.